ஓம் ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால், சாமி சாமிமா சர்க்குருதேவர் அருளால், குருபீடத்தினர் சக்தியால், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உயிர் ஒளி உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து இரத்த நாளங்களில் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் ஜீவணுக்கள் அனைத்தும் பெற அருள் வாயீஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை ஸ்வரூபா. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது உயிரே கடவுள் புத்தகத்திலிருந்து தலைப்பு அருணகிரிநாதர் ஞானம் பெற்ற நிலை. அதாவது சாமி வந்து என்ன செய்கிறாங்க, திருவண்ணா திருவண்ணாமலைக்கு வந்துட்டாங்க. அங்கே தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. உள்ள போலாம், பார்க்கலாம். இரவு ஏழு முப்பது மணி அளவில் விழித்த என்னை சிறிது நேரத்தில் வேறு ஒரு இடத்திற்கு குருதேவர் அழைத்துச் சென்றார். அங்கு சென்றதும் அருணகிரிநாதரின் வாழ்க்கை நிலைகளை உபதேசிக்கலானார். அதாவது அருணகிரி தன் செல்வச் செருக்கினால் பெண்மோகம் கொண்டு காம வெறியினால் பல பெண்களின் படுக்கை அறைகளை அடைந்து ஊதாரித்தனமாக செல்வத்தை செலவழித்து செல்வம் அழிந்து பெண் வியாதி பெண் வியாதியாகி முற்றி பெருவியாதியாகி பெருவியாதியாக மாறி மேனியின் அழகு விகாரமாகியது. மேனி அரித்தாலும் காமம் தணியாது. காமத்தின் உந்துதலினால் தன் ஆசை நாயகி ஆசை நாயகிகளை அணுக ஆசை நாகி நாயகிகளோ ஆசை நாயகிகளோ அருணகிரியின் விகாரத் தோற்றத்தை கண்டு காரி உமிழ்ந்தனர். உற்றார் உறவினர் வெறுக்க ஊர் மக்கள் சிரித்தாலும் செல்வத்தை இழந்து இருந்தாலும் மேனியில் அரிப்பு மொய்த்தாலும் தன் காமத்தின் உந்துதலினால் மோகம் தணியாது தன் சகோ சகோதரியிடமே காமத்தின் இச்சைகளை சொல்லி ஆசை நாயகிகளை நாயகிகளை ஆசை நாயகிகளை அடைய பொருள் கேட்கிறார் அருணகிரி.
தன் சகோதரனின் பால் உள்ள பாசத்தால் அவனையும் அறியாது என்னிடம் அவன் இச்சை இச்சைகளை சொல்லி பொருள் கேட்கின்றானே என்ற வேதனையுடன், உனக்கு இச்சைதானே தீர வேண்டும், இதோ இந்த உடல், இதோ இந்த உடலில் உன் இச்சைகளை தீர்த்து கொள் என்று தன் உடலை காண்பித்து என்று சொல்லியவாறே என்று உன் இச்சைகளை தீர்த்துக்கொள் என்று சொல்லியவாறு மயங்கி கீழே விழுந்து உயிர் துறந்தார். சகோதரியின் நிலையைக் கண்டு அருணகிரி தன் உடலின் வாழ்க்கையை வெறுத்து உடலை மாய்த்திடும் எண்ணங்கள் கொண்டு கோபுரத்தின் மீதேறி கீழே வீழ்ந்திடும் தருவாயில், அடுத்த பிறவியாவது இந்த உடலை விட்டு பிரியும் இந்த உயிராத்மா உயர்ந்த குணங்கள் கொண்ட உடலை பெறட்டும் என்ற உணர்வுகள் உந்தி விண்ணை நோக்கி ஏங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் தெய்வீக குணங்களின் உணர்வுகள் கொண்ட ஒரு மெய்ஞானியின் உயிராத்மா அருணகிரியின் இயக்கத்தின் சுவாசத்தில் ஈர்க்கப்பட்டு இரத்தத்தில் கலந்ததினால் அருணகிரியின் உணர்வுகள் மெய்ஞானத்தின் உணர்வுகளாக மாறின. அதனால் கோபுரத்திலிருந்து கீழே விழாமல் மெய்ஞான உணர்வாக புலமைகள் பாடும் ஆற்றல் பெற்றார் என்பதை உபதேசித்தருளினார். அருணகிரியின் இரத்தத்தில் குடிகொண்டுள்ள மெய்ஞானியின் உயிராத்மா தன் மெய்ஞானத்தின் ஆற்றல் மிக்க உணர்வலைகள் ஈர்ப்பதை அருணகிரி சுவாசிப்பதால் அருணகிரியின் உயிரில் உராயும் பொழுது தெய்வீக உணர்வுகளின் குணங்களை பாடச் செய்கின்றது. சுவாசித்த மெய்ஞானத்தின் ஆற்றல் மிக்க உணர்வலைகள் இரத்தத்தில் கலந்து இரத்தம் தசைகளிலும் உடல் உறுப்புகளிலும் கலப்பதால் தசைகளிலும் உடல் உறுப்புகளிலும் அணு திசுக்களாக உருவெறுகின்றன. உருப்பெற்ற அணு திசுக்கள் நுண்ணணுக்களாக விளைந்து அருணகிரியின் உயிராத்மாவின் ஈர்ப்பிற்குள் சென்று உயிரின் அணைப்பில் உயிராத்மா இயங்குகின்றது. அருணகிரியின் இரத்தத்தில் குடிகொண்டுள்ள மெய்ஞானியின் ஆற்றல் மிக்க உயிராத்மா மேலும் தன் ஆற்றலை பெருக்கிக் கொள்கின்றது. அருணகிரியின் உடலில் மெய்ஞானியின் உணர்வலைகள் பதிந்து வளம் பெற்று இருந்ததினால் அருணகிரி தன் ஆற்றலை பெருக்கிக் கொண்டு தான் கண்டறிந்த உண்மை நிலைகளை பாடலாகவும் உபதேசமாகவும் மக்களுக்கு உணர்த்தலானார். இவ்வாறு ஊர் ஊராகச் சென்று அங்கு அமைந்துள்ள ஆலயங்களில் தான் கண்டறிந்த தெய்வ குணங்களின் உணர்வுகளையும் பாடியும் உபதேசத்தும் உபதேசித்தும் வரும் நிலையில் அதை கேட்டறிந்த மக்களுக்கு அருணகிரி அருணகிரியின்பால் பக்தியும் அன்பும் பாசமும் பெருகலாயின. இதை கண்டு இதை கண்டு பொறாமை கொண்ட மந்திரவாதிகள், அதாவது ஆவிகளை கைவல்யப்படுத்தி கொண்டு வேள்விகள் செய்து தெய்வத்தின் பெயரால் பல அற்புதங்களை செய்து காட்டி மக்களையும் அரசனையும் ஏமாற்றி புகழ் தேடி வந்த மந்திரவாதிகளுக்கு புகழ் மங்கி வருவதைக் கண்டு அருணகிரிக்கு பல இன்னல்களையும் இன்னல்களை மந்திரவாதிகள் விளைவித்தனர். மந்திரவாதிகளின் செய்கைகளை பொருட்படுத்தாது பேருண்மையின் உணர்வலைகளின் ஆற்றலை பல வருடங்களில் தனக்குள் வளர்த்து கொண்ட உயிராத்மாவை ஒளியாக வளர்த்து கொண்டு உடலை விட்டு பிரிந்து ஒளியாக வெளி வெளியேறினார் என்றும் இந்த நிலைகள் அனைத்தையும் குருதேவர் காட்சியாக காண்பித்து உணர்த்தினார்கள். மேற்கூறியவாறு அருணகிரியின் வாழ்க்கையில் தன் இரத்தத்தில் குடிகொண்டுள்ள மெய்ஞானியின் உயிராத்மாவின் வளர்ச்சியில் அருணகிரியின் உயிராத்மா மெய்ஞானத்தை பெறும் உயிராத்மாவாக உயிராத்மாவாக வளர்ச்சி பெறுகின்றது. அருணகிரியின் இரத்தத்தில் குடிகொண்டுள்ள மெய்ஞானியின் உயிராத்மா அருணகிரியின் உடலை இயக்கி சூரியன் வெளிப்படுத்தும் காந்த ஆற்றலையும் கோள்கள், நட்சத்திரங்கள், சப்தரிஷி மண்டலங்கள் வெளிப்படுத்தும் பேராற்றல்களையும் பெற்று தான் பெற்ற ஆற்றல் மிக்க உணர்வலைகளால் உருபெற்ற உண்மை நிலைகளை பாடலாக பாடி பாடிய பாடல்களை ஒளி அலைகளாக படரச் செய்தும் அருணகிரியின் உடலில் இருந்தவாறே பேற்ற பேராற்றல் மிக்க உயிராத்மாவாக உயிராத்மாவாக வளர்த்து கொண்டு அருணகிரியின் உடலை விட்டு மெய்ஞானியின் உயிராத்மா ஒளியாக வந்து சப்தரிஷி மண்டலங்களின் சுழற்சி வட்டத்தில் சென்றடைகின்றது. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சுரூபா. இந்த அளவில் இதை சாமி ஞானகுரு என்று அழைக்க அழைக்கப்படுகின்ற மாமகரிஷி வேணுகோபால சுவாமிகள் இதை நிறைவு செய்து கொள்கின்றார்கள். அதாவதுங்க, பொதுவாக சாமியுடைய உபதேசத்தில் ரொம்ப ஜெனியூனாக உபதேசம் கொண்டு போயிட்டே இருப்பாங்க. எப்பொழுதுமே இந்த காமத்தை வந்து டச் பண்ணவே மாட்டாங்க.
இருப்பினும் அது எவ்வளவு பெரிய விஷயங்களை ஒரு மனிதனுடைய மனிதனுடைய வாழ்க்கையில் அந்த குணம், அந்த காமம் என்ற குணம் என்ன செய்கின்றது என்பதை நாம் அறிந்து புரிந்து தெரிந்து தெரிந்து தெளிந்து அதை குரு காட்டிய அருள் வழியில் தெய்வீக குணமாக மாற்றி தெய்வீக தன்மைகளாக நமக்குள் அரவணைத்து அந்த தெய்வீக தன்மையும் தெய்வீக அருளையும் தெய்வீக ஞானையும் தெய்வீக தெய்வீக ஞானத்தையும் தெய்வீக நாட்டத்தையும் நாம் பெற்று அனுதினமும் மூன்று வேளை தியானமும் அனுதினமும் ஆத்மசுத்தியும் செய்து அருள் மகர்ஷியின் அருள்வட்டத்தில் ஆனந்த வாழ்க்கை வாழ்ந்து இப்பிறவியின் நிலையான பிறவியில்லா நிலையை குரு அருளால் பெற்றிடுவோம் என்று சொல்லி இந்த அளவில் இதை நிறைவு செய்து கொள்வோம். ஓம் ஈஸ்வரா குரு தேவா. குருவே சரணம், குருவே துணை.